இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் கடந்த முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து, வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தொன்றாம் தேதி பணி நிறைவு பெறும் ஐசிஎப் அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்டோர் ரயில்வே தொழிலாளர்கள் நல சங்கத்தின் தலைவரும், அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்டோர் நல கூட்டமைப்பின் செயலாளருமான ஐசிஎப் அன்பு குமார் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா சென்னை ஐசிஎப் முத்தமிழ் அரங்கத்தில் நடைபெற்றது... இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்புகுமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்... ஐசிஎப் அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்டோர் ரயில்வே தொழிலாளர்கள் நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் டி ரமேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் நிர்வாக தலைவர் எஸ் ரமேஷ் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார்... சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் ராயபுரம் ராமமூர்த்தி, சங்கத்தின் நிர்வாகிகள் பார்த்தசாரதி, ராஜேந்திரன், ரவிச்சந்திரன், பாலாஜி, தாமோதரன் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் இணைப்பு பெட்டி தொழிற்சாலையின் பொது மேலாளர் சுப்பாராவ், P C M E, சீதாராம் பிரசாத், PCPO, மோகன் ராஜா, PCMO, சத்ய பாபு, கலைச்செம்மல் அருணகிரி, கலைமாமணி நிகில் முருகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் அன்புகுமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்... மேலும் இந்த நிகழ்வின் போது ஐசிஎப் ஜேஏசி கன்வீனர் ஐசிஎப் ஏஆர்எஃப் இன் பொதுச் செயலாளர் மோகன்தாஸ், சங்கத்தின் பொருளாளர் தங்கவேல் பாண்டியன் மற்றும் உயர் அதிகாரிகள், தொழிற்சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள், அன்புகுமார் அவர்களின் உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பணி நிறைவு காணும் அன்புகுமாருக்கு வாழ்த்து தெரிவித்து தங்களின் நினைவலைகளை பகிர்ந்து கொண்டனர்...
திருமதி மற்றும் திரு அன்புகுமார் அவர்களை, முன்னாள் பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி அவர்களை மற்றும் தலைவர், அனைத்து தொழிற்சங்க தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
இந்த மைக் கொஞ்சம் மேலே வைங்க.
அன்புகுமார் அவர்களை பற்றி எல்லாரும் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ பேர் வந்திருக்கிறதே வந்துட்டு அவர் மேல இருக்க அவருடைய பழகும் தன்மை, எல்லாருக்கும் உதவுகின்ற ஒரு மனப்பான்மையினால தான். நான் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ மற்றவங்களுக்கு வந்துட்டு நம்ம எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சேவை செய்யும் பொழுது வந்துட்டு இந்த மாதிரி அன்பு தான் வந்துட்டு அன்புகுமார் மாதிரியானவர்களுக்கு வந்துட்டு பிரதிபலனாக வருகிறது. இத்தகைய ஒரு நல்ல தருணத்தில் அவர் நான் ஓய்வு பெற்ற பிறகு பல்வேறு என்ன எதிர்பார்ப்புகளோடு இருக்காரோ அது அனைத்தும் வந்து இறைவன் அவருக்கு அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் தர வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தினை தந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமர்ந்திருக்கும் தொழிலாளர் தொழிலாளி அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு இன்று இங்கே இந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் அருமையாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நமக்கு இந்த இயற்கை உறுதுணையாக இருந்ததால் தான் இந்த அளவுக்கு சந்தோஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நாம் இயற்கைக்கு முதலில் நன்றி சொல்வோம். இன்னொரு விஷயம் சொல்றேன், சம்சாரத்தை விட மின்சாரம் முக்கியம். அதை இன்னைக்கு நம்ம இங்க பார்த்தோம். இவ்வளவு நேரமா கரண்டே இல்லை. இப்ப அது வந்ததால எல்லார் முகத்திலையும் ஒரு திருப்தி. எல்லாருமே வெளியே வந்து ஒரு ஒரு கவலையோட இருந்தோம். எல்லாமே இருக்குது இங்க, சாப்பிடறதுக்கு உணவு இருக்கு, உட்கார்றதுக்கு சேர் இருக்கு, எல்லாமே தான் இருக்கு. இருந்தாலும் இந்த வெளிச்சம், இந்த வெளிச்சம் தான் முக்கியம். அதுபோல ஒரு தொழிற்சாலைக்கு வந்து தொழிலாளிகள் இருந்தாலும் அதுக்கு தேவையான உபகரணங்களோ இல்ல அந்த கண்காணிக்கிற உயர் அதிகாரிகள் இருந்தாலும் அந்த தொழிற்சாலைகளுக்கு நிறை குறைகளை பேசுவதற்கு என்று ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அதுதான் யூனியன் அப்படின்றோம், ட்ரேட் யூனியன். ஐசிஎஃப்ல ஆரம்ப காலத்திலிருந்து ஆயிரம் ட்ரேட் யூனியன் இங்க இருந்தாலும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு பிறகு தொண்ணூத்தி ரெண்டுல பேச்சுவார்த்தை இருந்தது. பிறகு சிறிது சிறிதாக வளர்ந்து இன்னைக்கு ஆல் இந்தியா ஐசிஎஃப் ஓபிசி மிகுந்த அளவு வளர்ந்திருக்கிற காரணம் எங்களுக்கு முன்னே இருந்த நடராஜன், அதற்கு பிறகு மறைந்த திரு புதியவன் அவர்கள், அதற்கு பிறகு கங்கையன், அதற்கு பிறகு திரு மகாலிங்கம், மகாலிங்கத்துக்கு பிறகு ஓபிசி இப்போது ஓய்வு பெறும் திரு இந்த கதாநாயகன் திரு அன்புகுமார் அவர்கள். எதுக்கு நான் சொல்றேன்னா, இது வரலாறு ஓரளவுக்கு தெரியணும் ஓபிசி என்னன்றது. யூனியனை விட வித்தியாசம்ன்றது அமைப்பு. அமைப்புக்கு வேற சில பவர்கள் இருக்குது, யூனியனுக்கு வேற பவர் இருக்கு. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து என் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் நான் வந்து இவர் கூட பழகி நாங்க ஒன்னா பணிபுரிந்து நான் வந்து கடந்த ஜூன் மாசம் ரிட்டையர்ட் ஆயிருக்கேன். இவர் வந்து எங்களை பின்பற்றி ஆறு மாசத்துல இவர் ஓய்வு பெறுறாரு. இவருடைய ஓய்வு காலத்துல இவர் வந்து நல்ல வழியில இந்த அமைப்புல வந்து நல்ல சிறப்பாக பணியாற்றியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு டிவிஷன்லயும் அன்புக்குமார் தெரியாதவர் இருக்க முடியாது. செல் டிவிஷனா இருந்தாலும் பர்னிஷிங் டிவிஷன்லயும் எல்லாருக்கூடயும் இன்முகத்தோட பழகுவாரு, ரொம்ப அன்பு செலுத்துவாரு. பேருக்கேற்ற அன்புக்குமார், பெயர்ல எப்படி அன்பு இருக்குதோ அது போல அன்பு நிறைந்த மனிதர். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும் மேடையில் என்னையும் பேச வைத்த என் அண்ணா, அப்பா, மனைவி மற்றும் கடவுளுக்கு நன்றி. நானும் திரு அன்புகுமார் அவர்களும், அஹ், அன்புகுமார் சார் அப்படிதான் சொல்ல சொன்னீங்க. நாங்க வந்து நாற்பது வருட நண்பர்கள். நாங்க வழக்கமா வாடா போடான்னு சொல்லுவோம். பட் அவர் சொன்னாரு, நான் வந்து யூனியன் லீடரா இருக்கேன், ரிட்டையர் பண்ணும்போது என்ன எல்லா முன்னாடி சார் தான் கூப்பிடணும்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அதனால நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து நாற்பது வருடங்களாக தொடர்ந்து அவருடன் பயணித்து வருகிறேன். எனது பல்வேறு காலகட்டங்களில் மாரல் சப்போர்ட்டா அன்புகுமார் அவர்கள் இருந்திருக்கிறார் இருந்திருக்கிறார் ஸோ அவர் இந்த ரிட்டைர்மெண்ட் லைஃப் வந்து ஐசிஎஃப்ல மட்டும்தான் உங்க ரிட்டைர்மெண்ட். இன்னும் வாழ்க்கையில் நீ போக வேண்டிய தூரங்கள் இன்னும் அதிகம் இருக்கிறது. எண்ணற்ற நண்பர்கள் உங்களுடன் இருக்கிறார்கள், நானும் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்தி நிறைய பேசுறது டைம் இல்லை. உண்மையிலேயே அவர் வந்து அந்த பேரு நகரை போல நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கேன். தொடர்ந்து ஒரு அவர் கூட எப்பவும் ஒரு கூட்டம் இருக்கும். ஆஹ் அந்த அண்ணன் மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் எப்பவுமே ஒரு தொடர்ந்து இருப்பாங்க. அவங்க டூர் எல்லாம் எடுத்து போவாங்க. அந்த டூர் எடுத்து போகும்போது ஒரு சயின்டிபிக் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து போய் காமிச்சிருக்காங்க. அவங்களே மறந்துருக்கலாம், நான் மறக்கல, ஞாபகம் வச்சிருக்கேன். நல்ல உணவு கொடுத்தாங்க. அப்போ அந்த நட்பு இருந்தனாலதான் அவர் இந்த மாதிரி ஒரு தொழிற்சங்கத்தை வளர்த்து அதை கட்டி காக்க முடியுது. இங்க பேசுறது சொன்னாரு, சம்சாரத்தோட மின்சாரம் தான் முக்கியம். மின்சாரம் கொஞ்ச நேரம் தான், அது இருக்கலாம் இல்லாம போகலாம். அவங்க சம்சாரம் எப்பவும் அவர் உறுதுணையா இருந்தால்தான் இது வரைக்கும் ஒரு தலைவரா வந்திருக்காரு. அதனால அவங்களையும் நம்ம பாராட்டி, அவங்க குழந்தைகளையும் பாராட்டி நீண்ட ஆயுளோடு நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும். இதே மாதிரி தொடர்ந்து தொழிற்சங்க பணிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அகில இந்திய ஓபிசி தலைவர் பாசமிகு சகோதரர் அன்புகுமார் அவர்களே, திருமதி அன்புகுமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற இணைப்பு பெட்டி தொழிற்சாலைகளை பெயரை தமிழகத்திற்கு வெளிச்சம் காட்டிய தமிழ் விருது பெற்ற எங்களது பாசமிகு சகோதரர் நிகில் முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய கன்வீனர் ஏஆர்எஃப் மண்டல செயலாளர், தமிழ்நாடு எஸ்எஸ்பியுடைய மாநில செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு மோகன்தாஸ் அவர்களே உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளிட்ட ஐசிஎஃப் ஆல் இந்தியா ஓபிசி அசோசியேஷன் நிர்வாகிகள், ஆல் இந்தியா எஸ்எஸ்சி அசோசியேஷன் நிர்வாகிகள் மற்றும் அவர் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் முதற்கண் ஐசிஎஃப் லேபர் ஏஆர்எஃப் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தாமதமாக இருந்தாலும் மின்தடை இருந்தாலும் கூட்டத்திற்கு குறைச்சல் இல்லை அன்புக்கு. ஏனென்றால் அவர் தொழிலாளர்களின் தொழிற்சங்கத்தின் மீது காட்டிய அன்பு, அந்த அன்பின் அடிப்படையிலே தான் இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல எப்பவுமே கூட்டத்தை சேர்க்கறதுன்றது கஷ்டம். அந்த அந்த ஆஃப் அன் அவர்ல கிளம்பிடுவாங்க தொழிலாளர்கள். ஆனா இந்த நிகழ்ச்சியிலே அனைத்து தொழிற்சங்க தலைவர்கள், அனைத்து நிர்வாகிகள், தொழிலாளர்கள், சகோதர சகோதரிகள் ஒன்று கூடியதுக்கு காரணம் அன்பு. இந்த வரைக்கும் இந்த வரைக்கும் எந்த அளவுக்கு பண்போடு பழகியவர், பாசத்தோடு பழகியவர், அவர் ஆற்றிய பணிகள் நம்முடைய ஐசிஎஃப்ல வந்து பிற்படுத்தப்பட்ட நல சங்கத்தினுடைய ஒரு சங்கத்தில் திரு மாபெரும் தலைவர் திரு வி பி சிங் அவர்கள் திருவுருவத்தை அந்த சிலையை அமைத்த போது அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஐசிஎஃப் தொழிற்சாலைகளும் சரி, அந்த வெளியில இருக்கிற அலுவலகத்திலும் சரி, அந்த சிலையை அமைத்து அந்த மாபெரும் தலைவர் வி பி சிங்க்கு பெருமை சேர்த்த தலைவர் திரு பாசத்துக்குரிய சகோதரர் திரு அன்புகுமார் அவர்கள் ஒன்று என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருந்தாலும் நான் திரும்பி பார்க்கல. முன்னாள் பொதுச் செயலாளர் என் பாசத்துக்குரிய சகோதரர் திரு ராமமூர்த்தி அவர்கள் பணி ஓய்வு பெற்றாலும் காஞ்சிபுரத்திலிருந்து தன்னுடைய தோழருக்காக எந்த வேலைகளையும் விட்டுட்டு வந்திருக்காரு. அவர் வந்து என்னைக்கு நம்ம மறக்க முடியாது. அவரே இந்த சங்கத்தை கட்டி காத்தவர். பல்வேறு நிர்வாகிகளுக்காக ஓபிசி சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோச்சிங் கிளாஸ் வந்திருக்கு, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்திருக்காங்க, நலத்திட்டங்கள் நடத்திருக்காங்க. நமக்காக ஓபிசி நல சங்கத்தின் சார்பாக ஓபிசி சர்டிபிகேட் தொழிலாளர் பிள்ளைகள் கிடைக்கணும்னு ஸ்பெஷல் கேம்ப் தான் போட்டிருக்காங்க. இப்படி பல நல்ல சங்கங்கள் தான் சார்பாக தான் நடைபெற்றது. இதற்கு காரணம் இப்படிப்பட்ட தலைவர்கள் தலைமையேற்று நடத்துவதுதான் அதனுடைய உதாரணம். ஆதலால் நம்முடைய தலைவர் பாசத்துக்குரிய தலைவர் திரு அன்புகுமார் அவர்களை பணி ஓய்வு பெற்றாலும் அவருடைய வாழ்த்துவதற்கு வயதில்லை என்று மனைவி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு தருகின்ற அயன்புரத்தினுடைய நம்முடைய கொடைவள்ளல் பாசத்துக்குரிய மாமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி கழக செயலாளர் அண்ணன் பாசத்துக்குரிய அண்ணன் வி வாசு அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்போடு அழைக்கின்றோம்.
கதாநாயகன் மரியாதைக்குரிய அருமையண்ணன் அன்புகுமார் அவர்களுடைய இந்த பணி ஓய்வு பாராட்டு விழாவில் கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழர்களையும் அன்போடு வணக்கத்தினை சொல்லி, எங்கள் பாசத்திற்குரிய அருமையண்ணன் அன்புகுமார் அவர்கள் ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டு காலம் எனக்கு நட்பிலே பழகிய ஒரு நெருங்கிய நண்பர். நான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழல்களில் அவரை சார்ந்து அவரோடு பயணித்திருக்கின்றேன். எல்லோருக்கும் அன்புகுமார் அவர்களை இங்கே ஒரு நிர்வாக தலைவராக, செயலாளராக அவர் பழகுகின்ற விதங்களை பார்த்திருப்போம்.
இம்மாதம் நான் என்னுடைய இணைப்பு பெட்டி தொழிற்சாலைய பணியினை நிறைவு செய்ய இருக்கின்ற மாத இறுதியில் இந்த நேரத்தில் நான் சார்ந்திருக்கின்ற ஐசிஎஃப் ஓபி சார்பாகவும் அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் வருகை தந்து என் வயதிற்கு மூத்தவர்கள் அனைவரும் என்னை வந்து வாழ்த்துவதற்கு இளையவர்களுக்கும் நான் சார்ந்துள்ள ஐசிஎஃப் ஓபி சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் அவர்கள் அனைவருக்கும் அதே போன்று எங்களுடைய அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற ஐசிஎஃப் சார்ந்த அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தந்திருக்கின்ற பொது மேலாளர் அவர்களுக்கும் நான் சார்ந்த ஐசிஎஃப் ஓபி சார்பாகவும் அனைத்து தொழிற்சங்கம் சார்ந்த நிர்வாகிகள், தலைவர், பொதுச்செயலாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பணியை சிறம்பட செய்வதற்கு உத்தரவு தந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.